ஹாப்பியான வீடியோ. நான் aranthangi போறேன். வர சொன்னீங்களே, யாராவது எங்களை மதிக்கிறாங்களா? வீட்டு வாசல்ல எங்களை விரட்டுற மாதிரியே எனக்கு இங்க வரு. இவெல்லாம் என்னைய மதிக்க கூட இல்ல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னடி செட்டில் ஆயிட்டா ஐயா? அங்க முகத்தை பாருங்களேன், ஐயா வேணா செட்டில் ஆயிட்டாங்களே.
தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
என் பேர்ல வீடு வாங்கிருக்குதா சென்னையில.
உன்னை கொன்றுவேன்.
எல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இந்த கையில வாங்க, பத்திரம் பத்திரம்.
அக்கா வாங்க.
மக சென்னையில வீடு வாங்கியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா உங்களுக்கு?
Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சஃபா அங்க ஆடிட்டு இருக்கா. நாங்க சூப்பரா இருக்கோம். சோ சஃபா ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கா மக்களே. சோ இன்னைக்கு வந்து அதானே நான் ஒரு ஓப்பனிங் எடுத்துடக்கூடாது, குடும்பத்தோட வந்து கெடுத்துருவீங்களே.
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
ஒரே ஒரு ஓப்பனிங் எடுக்கிறேன். இந்த பக்கம் வர்றாங்க ஒருத்தவங்க, இந்த பக்கம் ஒருத்தவங்க வராங்க. சே, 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 சே.
என்னால முடியல.
இன்னைக்கு வந்து வீடியோ வந்து என்ன வீடியோலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியான வீடியோ. நான் aranthangi போறேன். மணி பன்னெண்டு போயிட்டு திரும்ப ஆறு மணிக்கு வரணும். ஒரு நாலு மணி நேரம் மட்டும் aranthangi போறேன். ஸோ சென்னையில வீடை பத்தியும் அண்ட் வீட்டு டீட்டெயில் பத்தி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ சீக்கிரமாவே நான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் அப்டேட் பண்றேன் மக்களே. அதுக்கான ஒரே ஒரு முன்னோட்டமா நான் வந்து aranthangi போனோம். அத்தாவை பாக்குறதுக்காக போறேன். அத்தா கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு மட்டும் வரணும், சொல்றதுக்காக போறேன் மக்களே. ஸோ aranthangiல என்ன நடக்குது அப்படிங்கறதே உங்க கூட ஷேர் பண்றேன். எனக்கு ஒரே ஜாலியா இருக்கு. நான் எங்க ஊருக்கு போறேன்.
ஐயோ jolly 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 jolly.
Hi. ரொம்ப நாளா என்ன வீடியோலயே வரலன்னு கேக்குறாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டேன்.
அதுவும் சரிதான்.
ஏன்னா ரொம்ப நாளா நீங்க என் வீட்டுக்கே வர்றது இல்லையாமே?
வீட்டுக்கு வரணும்.
எந்த வீட்டுல இருக்கீங்க?
நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன். இந்த வீட்டை விட்டா எங்க அம்மா வீடுல இருக்கேன். வேற எந்த வீடு இருக்கு?
உன் தாய் வீடு இருக்கா? உன் தாய் இருக்காங்களா?
ம்,
நல்லா இருக்கு. நான் அவங்க நான் அவங்க நல்லா இருக்கணும்னு எப்பவுமே நினைப்பேன் தங்கம்.
கண்டிப்பா. நீ தானே?
அவங்க தானே.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. ஏன் வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
என்ன மச்சான் மறுபடியும் பழைய தொழிலுக்கு போயிட்டீங்க போல.
திரும்ப பிச்சை எடுக்கிறேன். வீட்டை பாருங்க.
ஏன் மச்சான் மீண்டும் பழைய தொழிலுக்கு போகலாம், உன் தாயோடு சேரலாம். பாட்டு பண்ணா வராது. தனியா போகாதீங்க மச்சான், உங்க அம்மாவையும் கூட்டிட்டு போங்க மச்சான்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
இந்த வீடியோ மட்டும் விளக்கமா எடுத்துட்டு வரீங்க வீட்டுக்கு.
தனியா விட்டு போகாதீங்கடா.
என்னம்மா எங்க அவள்கிட்ட கொடுங்க, அவ கோச்சுக்கிறா. மக்களே இப்படிதான் சஃபா கோச்சுக்குவா. எல்லாரும் பாருங்க. தரேம்மா, அம்மா தரேம்மா. ஆரஞ்சு வாங்கி காருக்கு போங்க. இங்கே மணி பன்னெண்டு, aranthangi போக எம்புட்டு நேரம் ஆகும். போங்க காருக்கு போங்க. யா ஓகே. வேற இங்கிலீஷ் பேசி நம்மளை கொல்லுது. நாங்க ஷாப்புக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வந்துடுறோம். வச்சா பாய் மச்சான், பாய். மருவா என்ன சொன்னீங்க சஃபா? மருவா குட்டி வாங்க. நல்லா தூங்கி நல்லா எந்திரிச்சிட்டு இந்த மாதிரி மருவா வந்துட்டா அஜும் வருவாங்க. நாங்க குடும்பமா எந்திரிச்சு. ஹாய். முதல்ல அந்த ரெண்டையும் அனுப்பிச்சுடு வெளியில. எங்களை வருவா நல்லா இருக்கீங்களாமா? வர சொன்னீங்களே, யாராவது எங்களை மதிக்கிறாங்களா? வீட்டு வாசல்ல எங்களை விரட்டுற மாதிரியே எனக்கு இங்க வரு. இவெல்லாம் என்னைய மதிக்க கூட இல்ல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதான் ரெண்டு பேருமே என்னைய மதிக்கல. இந்த வீட்டுக்கு நான் ஏன் வந்தேன்னு எனக்கே தெரியல. எங்க டாடியாவது மதிக்கிறான்னு பாப்பா, அதுவும் மதிக்கல. ரெண்டு பேருமே என்னைய பாக்கலடி.
சஃபா போகணும் உள்ள கார்ல. மருவா செல்லம், மருவா குட்டி, சஃபா அஜ பாரு. ஏ ரெண்டு அத்தமாக்கு பாக்கல நீ சஃபாக்கு தான் நிக்குதுங்க. அங்க பாரு சஃபா, அங்க பாரு, அஜ பாரு. மருவா கூப்பிட்டு வாங்க, மருவா மேலே கூப்பிட்டு வாங்க. ஏன் உசுரே. Hi, how are you?
என்னம்மா? Are you fine? போங்க.
என்னடி செட்டில் ஆயிட்டா ஐயா? அங்க முகத்தை பாருங்களேன், ஐயா செட்டில் ஆயிட்டாங்களே.
தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
ஏவா
யார் மொழி விடணும் இப்படி? உன் டாடிக்கு புத்தியே இருக்காது.
எக்ஸ்கியூஸ் மீ, எங்க புருஷன் ரெண்டு கிரிக்கெட்டா வீட்டை விட்டு வெளில போயிருவேன்.
போ போ போ, சோறு முக்கியம். ஓடு நாய்களை.
கட்டி கொடுத்துட வேண்டியது, அப்புறம் எங்களை திட்டி தொலைக்க வேண்டியது. வாங்க வாங்க, இங்க பாரு, இந்த கொடுமையை பாரு.
என் செல்ல பிள்ளை
ஏண்டா வீட்டுக்குள்ள வரும்போதே அப்படி காலை பொழுதுன்னு கிடக்குறீங்களே.
ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அம்மாடி, கொஞ்சம் கொஞ்சம் அநியாயம் இல்லை.
டேய் சின்ன நாய்க்குட்டி
இப்படி இப்படி ஆடுங்க, இப்படி இப்படி ஆடுங்க.
விட மாட்டான் அவளை.
ஆ ஆ
இல்ல இல்ல பிடிக்கிறாங்க, கைய பிடிக்க அவளை விட. ஆஹ் அவ கூடயே தான் இருக்கான அவரு. அங்க அங்க அச்சு நீயும் டான்ஸ் ஆடு. என்னம்மா?
சூப்பரான
ஆமா, இவளை தூக்கணும். அங்க வந்து அத்தாவோட பெட்டில வேகமா ஏறுறான். இவ சுத்திட்டே இருக்காளே காலையில இருந்து. ஏய் வாட்ஸ் Dress சூப்பரா இருக்கு மருவா.
மம்மி சீட்டு.
அத்தா தாங்க என்னன்னு பாருங்க,
அத்தா என் பேர்ல என் பேர்ல வீடு வாங்கியிருக்குதா சென்னையில.
உன்னை கொன்றுவேன்.
நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இந்த கையில வாங்க.
அத்தா வாங்க,
பத்திரம் பத்திரம்.
பிரிச்சு காட்டவா?
இல்ல இல்ல, பத்திரத்தை எடுத்து வெளியில காட்டு. மக சென்னையில வீடு வாங்கியிருக்கு.
என் பேர்ல ராஜா முகமது இல்லம்.
தாங்க. சின்ன பிள்ளை சென்னை கூட்டிட்டு போறேன்னு ஏமாத்தி விட்டு இப்ப நான் கூட்டிட்டு போறேன், வர்றீங்களா? பாத்துக்குங்க.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா உங்களுக்கு? என்ன மக சென்னையில வீடு வாங்கினது சந்தோஷமா? வாயை திறந்து பேசுங்க.
இல்ல இல்ல வாடகைக்கு விட போறியான்னு கேக்குறாங்க. இல்லத்தா நான் இருக்கிறதுக்கு தான். எங்கிட்டு நான் எனக்கே வாடகைக்கு தர மாட்டாங்களே, அப்புறம் எங்கிட்டு நான் வாடகைக்கு விடுறது? நான் தங்குறதுக்கு தான்.
ஷூட்டிங் போனா வந்தாங்க.
ஆ வரீங்களா சென்னைக்கு போவோம்? சரி, நான் கையில கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதை
ரெண்டு கையிலையும் புடிங்க, தைரியமா இருங்க.
கை எதுக்கு பிடிங்க, ஆடாது கை.
அத்தா அப்படியே ஏன்டா கொடுத்துருங்க அத்தா.
ராஜா கேக்குறான்.
போட்டோ எடுக்க தங்கம்.
அத்தா ஏன்டா கொடுத்துருங்க.
இல்ல இந்த வரேன்.
ஃபர்ஸ்ட் அத்தாட்ட கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும் அதை தொடணும். அதனால நான் யாரையுமே தொட விடாம கொண்டுகிட்டு வந்தேன் இந்த பத்திரத்தை. ராஜா கண்டிப்பா.
ஆ கொடுங்க.
ஏய் இருடா, என்ன கொடுங்க, உள்ள வா, அவர்கிட்ட கொடுங்க.
அவர்கிட்ட கொடுக்கணுமா? அவர் போயிட்டு அவர் என்னைக்கு இருந்திருக்காங்க? அவர் நீ வாங்கினா என்ன வாங்காட்டி என்ன, மாசம் ஆனா அவருக்குள்ளத கொடுத்துட்டா போதும்.
சரி, முக்கியமா இவர்கிட்ட கொடுக்கதான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும் அம்மா இருந்தாங்க.
இல்ல இந்த வீட்டை பெரிய மனுஷன் நான் ஒருத்தருக்கு என்னை மறந்துட்டீங்க.
அம்மாட்ட கொடுத்துட்டேன். அடுத்து அத்தா, இந்த வீட்டை நானே வச்சுக்கவா ராஜாட்ட கொடுக்கவா?
இல்ல சென்னையில இருக்கிறது
இந்த வீடு இல்ல, சென்னையில நான் வாங்கின வீடு நானே வச்சுக்கவா? போடா.
எனக்கு அப்புறம் நான் போய் செட்டில் ஆகுறது இல்லையா குடும்பத்தோட?
ஏன் குடும்பத்தோட வீடெல்லாம் வச்சு வச்சிருக்கியா?
இல்ல தா, இது வாடகைக்கு விட்டுருவோம் தா. தா கீ வீடு இருக்கட்டும், ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கு வந்துக்குவோம். சென்னையில போய் செட்டில் ஆயிருவோம். அங்கதான் நமக்கு நல்லா இருக்கும் லைஃப், சம்பளம் கூட கிடைக்கும்.
அவரு பார்த்தாரு, இவன் aranthangi பஸ் ஸ்டாண்டுக்கே தனியா போக மாட்டான், இவனா மெட்ராஸ்க்கு போக போறான்.
இல்ல ஏன் ஏன் மருவா
ஊர் சுத்துறதுக்கு என்னையும் வீட்டை சுத்துறதுக்கு ஒன்னையும் தாண்டா பெத்திருக்கு.
இல்லம்மா, நீ டாக்டர் ஆறியா கிரிக்கெட் ஆறியா? கிரிக்கெட் பிளேயர் ஆறியா? தீலா உங்க பேத்தி கிரிக்கெட் பிளேயர் ஆனுங்குது. இதுக்குத்தான் நான் சொன்னேன் சென்னை போவோம்னு.
என் மருமகளை எப்படி கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நான் கூட்டிட்டு போய் வச்சுக்குவேன், நீ இங்கே இரு, நீ டாடிய பாத்துக்க.
அப்ப செலவு செலவு மிச்சம். ரொம்ப நன்றி.
நீ என்னைக்குடா பண்ணிருக்க? இந்தா பத்திரத்தை கையில வாங்கு.
கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். எங்க என் பேரே காணோம்.
ஏய், அது உனக்கு இல்லடா, அப்புறம் அப்புறம் அவன் பேர் இருக்கான்.
அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
கரிசோறு திங்க வந்த கிளம்ப வேண்டியதுதானே.
அப்படி பேசாத,
கோலா உருண்டை, அப்புறம் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நெய்ச்சோறு, மட்டன் குழம்பு.
வேணும்
அதான் ஆக்கியிருக்கான். அம்மா இது இந்த வீடு நம்ம வச்சுக்கோமா, குப்பிட்ட கொடுத்துருவோமா? இங்க வா.
குப்பிக்கு தானா?
குப்பிட்டையா?
எல்லாமே. இப்ப பாரு மருமா, உனக்கு யார் அத்தாவை பிடிக்குமா குப்பைய பிடிக்குமா?
கஷ்டப்பட்டு வளர்த்தனம்மா, கைக்குள்ள போட்டு.
ஏய், அது எங்கள்ட்ட புள்ளடா, அது மருவா என் செல்லண்டா.
சரி, வாழ்த்துக்கள்.
Thanks ராஜா.
எப்ப டிக்கெட் போறீங்க பிளைட்ல?
வீடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படி ஆசைப்படுறீங்களோ அது மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய எல்லாருமே நம்ம வீட்டை பார்க்க ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா.
வேலை போயிட்டு இருக்கு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னா போறோம். வழக்கம் போல அஞ்சே பேர் சேர்ந்து பால் காய்ச்சறோம், வீட்டுக்கு வர்றோம்.
கொஞ்சம் முன்னாடி சொல்லு, முன்னாடி சொல்லிருங்க, சீர் செய்யணும்.
கண்டிப்பா.
என்ன சீர் எதிர்பார்க்கறீங்க?
ஒரு நிமிஷம் வர. ஆமா, இதுக்கு முன்னாடி செஞ்சு கிழிச்சிட்டீங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
பாத்திரம் அதெல்லாம் வாங்கி இங்க இருந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்னா
பாத்திரம் எல்லாம் வேணாம்டா, எல்லாம் இருக்குடா. அத்தா, அந்த வீட்டுக்காவது ஏதாவது வாங்கி கொடுங்கதா.
இந்த வீட்டுக்கு வாங்கி கொடுப்போம்.
இங்க என்னடா அது, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம செட்டில் ஆயிட்டாரு டாடி.
வட்டா மாமே.
உங்க மகளுக்கு என்ன வாங்கி கொடுப்போம்?
எனக்கு என்ன வாங்கி தருவீங்க?
வாங்கும்போது பார்த்துக்கோ.
வாங்கும்போது பாத்துக்கோ. அப்ப ஜென்ம ஆனா ஒண்ணுடா, எதுல நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கீங்களோ இல்ல இதுல ஒண்ணுல ஒத்துமையா இருக்கீங்க, வாங்கும்போது பாத்துக்கோ.
வாங்குவோம், பாத்துக்கோ.
பிரியாணியா? திருச்சியில இருக்கும்போது எதுவும் சாப்பிட மாட்டேங்கிற.
உங்க அம்மா செய்யும், உங்க அம்மா செய்யும் நல்லா இருக்கும்.
அறந்தாய். ஆனா உனக்கு தெரியுமாடா, அர்ஷத்தும் சப்பாவும் திருச்சியில சாப்பிட மாட்டேங்குதுங்க, aranthangi வந்தா சாப்பிடுதுங்க.
நல்லா இருக்கும். நீ சமைச்சா கேவலமா தான் இருக்கும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
ஏம்மா, உங்க அம்மா செய்யற நல்லா இருக்குமா, நம்ம மாமி செய்யற பிரியாணி நல்லா இருக்குமா?
அம்மா சாப்பாடு பிடிக்குமா, மாமி சாப்பாடு பிடிக்குமா? அம்மம்மானா அனாரம்மா. வந்து எல்லாருக்கும் வந்து aranthangi சாப்பாடு பிடிக்கும். அர்ஷத்துக்கு சப்பாக்குன்னு சொன்னேன்ல, எனக்கே aranthangi சாப்பாடு தான் பிடிக்கும். என் ஆசு வந்து இப்ப எங்க அம்மா சமைக்கிற மாதிரி சமைக்க ஆரம்பிச்சுட்டா. அம்மா எப்படி டேஸ்டா செய்வாங்களோ அதே மாதிரி ஆசும் நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்ய ஆரம்பிச்சுட்டா. அதனால நமக்கு நாக்கெல்லாம் ஊறி இப்ப aranthangi சாப்பாடு தான் நமக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியே கொஞ்சம் அந்த ஃபுட்டை கொஞ்சம் லைட்டா அப்படியே காமி ஓப்பன் பண்ணி
எஸ், நான் வந்து இன்னைக்கு எங்க வீட்டுல என்னென்ன ஃபுட் அப்படிங்கிறத கோலா கோலா உருண்டைங்க ஒரு உருண்டையும் காணோம்.
வரும் வரும்.
வரும்ல வரும்ல வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா காட்டுறேன்டா. சோ வந்து அந்த பத்திரத்தை வந்து யாருமே தொற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாத்து கொண்டு வந்து மொத மொத எங்க அத்தாட்ட கொடுத்துட்டேன். இப்ப இன்னொருத்த அத்தா வருவாள், அவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும். அவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்து வந்து நான் திட்டு தான் வாங்குவேன். என்னத்துக்கு சென்னையில வாங்கினேன் நீங்க எல்லாம் இருக்கிற கடன் பத்தாதான் அப்படிம்பாரு. பட் அதை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நோ ப்ராப்ளம். நாங்க சாப்பிட போறோம் மக்களே, வாங்க. மட்டன், சிக்கன், சாம்பார், முட்டைக்கோஸ், முருங்கைக்கீரை, புதினா துவையல்,
இத இத பிள்ளைகள் பிச்சு வை, அப்படியே வைக்க பிச்சு வைங்க.
மட்டன் குழம்பு, நெய்ச்சோறு, முட்டை, ஒரு கூமுட்டை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க எல்லாம். அங்க பாருங்க, எல்லாம் ஆராய்ச்சி, முட்டை ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
நீ ப நீ பருத்தி நீ பருத்தி மிட்டாய்.
ஓடா, நம்ம வீட்டுல இன்னைக்கு நான் சாப்பிடுறது நெய்ச்சோறு, மட்டன் குழம்பு, முட்டைக்கோஸ், புதினா துவையல், ஆமா முட்டை, சிக்கன், முருங்கைக்கீரை. என்னடா அது சம்பந்தமே இல்லாம. அப்புறம் முட்டை. எனக்கு என்ன முட்டை? அம்மா நான் முட்டை சார் மட்டன் நிறைய சாப்பிடுறேன், வேணாம். இதெல்லாம் எங்க வீட்டுல சாப்பாடு இன்னைக்கு மக்களே. இந்த சோத்தை போட்டு என் சொத்தை கேக்குறீங்க. ஏமா ஒரு தம்பியா இவனுக்கு தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, இதுக்கு மேல என்னடா வேணும் உனக்கு? ராஜா இந்த படத்துல வரும்ல அது மாதிரி இந்த எடுத்துக்கோ எடுத்துக்கோ எல்லாம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இது வரைக்கும் நீ என் உயிர் எடு,
நான் வாங்க ரெடி கொடு.
இது வரைக்கும் என் உயிர் எடுத்த, இதையும் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தம்பி இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்களேன். எது வாங்கினாலும் உடனே கேக்குற தம்பி, அதே மாதிரி வாங்கிக்கிறான், தரமாட்டேங்கிறான் திரும்ப எதுவுமே.
உங்களுக்கு எக்கா புருஷன் மாதிரி யாரா இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணுங்க, அதான் எதிர்பார்க்கிறேன்.
வாய வச்சிருவேன். இப்ப ஒரு வருஷம் அங்க பார்த்தோம்ல, அப்படியே இந்த பக்கம் அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தம், ஒரு ஆனந்த கண்ணீர், ஒரு சந்தோஷம். அந்த பக்கம் அப்படி இருக்கும், இந்த பக்கம் வேற மாதிரி இருக்கும். சரி இந்தாங்க, மெட்ராஸ்ல வீடு வாங்கிருக்கேன்.
யாரை கேட்டு வாங்கினேன்? இது என்னமா இவ்வளவு இருக்கு?
எல்லா வீடுதான், ஐம்பது வீடு வாங்கிருக்கேன்.
என்ன இங்கிலீஷ்ல இருக்கு? ஐயா, நான் இந்திய தவிர எதுவுமே படிக்கிறது இல்லையே.
அப்படியா? அப்படித்தான்.
அம்மா, இது யார் சொல்ல வாங்கிருக்க?
என் பேர்ல இருந்தா வாரிசா?
வாரிசு யாரு போட்ட? வாரிசு போடாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
வாரிசு ஏதாவது என்ன நான் நான் ஃபர்ஸ்ட்ல இருப்பேன், எனக்கு அப்புறம் ரியாஸ் இருக்கும்.
புரியுதா? ஆ, அவனுக்கு எழுத கூடாதுமா?
ஏய், உனக்கு அப்புறம் எனக்கு தானே எழுதணும்.
அர்ஷத்துக்கு அர்ஷத்துக்கு எழுதணும்.
ஏன் எப்படி எனக்கு அப்புறம் உனக்கு வரும்?
அம்மா, உன் கூட பிறந்தது நானா உன் புருஷனா?
சபாக்கு சபாக்கு தான் எழுதணும். இல்ல இல்ல
யாரு என் கூட பிறந்தது நீதான், ஆனா என் கூடவே இருக்க போறது யாரு?
அம்மா, இவன் திருட்டு போய, இவனை இவனை சொல்லாத. இங்க பாரு, நான் சொல்றதை கேளுமா, நான் சொல்றதை நான் சொல்றதை கேளுமா.
என்னதா என்னது
உனக்கு எழுதி அர்ஷத்துக்கு தான் இது மாத்தி எழுதணும்.
மாத்திடுதா? மாத்திக்கலாம்.
ஏய், உண்மையே சொல்லவா, இது உன் பேர்லயே வை.
இல்ல வக்கீல்கிட்ட சொல்லி உயில் எழுதுறது.
அப்பதான் எனக்கு லாஸ்டா பிரச்சனை பண்ண முடியும் என்னால.
இல்ல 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 இல்ல
அக்கா சொத்து தம்பிக்கு வரும்னு.
அம்மா, ஏய் கடை அப்படியாங்க.
இல்ல
கடைசி வரைக்கும் இவன் ஏதோ சீரியஸா சொல்றான்னு பாக்குறேன். எல்லா சொத்தையும் உன் பேர்ல வை, அப்பதான் நான் உன்கிட்ட பிரச்சனை.
இல்ல ஒரு சோறாம்பி
ஏய்
இல்ல, நீ நிக்கும் போது தம்பி கையெழுத்து தெரியும்ல.
இல்ல ஏய் சோறாம்பி எழுதும் போது அது விற்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட தெரியுமா? வாரிசு எழுதாங்க, வாரிசு போடணும். எப்பவுமே நீயாவது போடக்கூடாதுமா.
அதான் நீயாச்சும் போட்டிருக்கேனே.
அவங்களுக்கு எதுக்கு சொத்து? அவங்களுக்கு தான் ஒரு சட்னி இருக்கு, சாம்பார் இருக்கு, கொண்டாங்க கொடு. அவங்களுக்கு போய் எழுதி எழுதுற
வைக்கிற வைக்கிற வைக்க.
அதனால உன் பேர்ல இருக்கிறது
அர்ஷத்துக்கு தான் போடணும்.
பாத்தீங்களா, எல்லா சொத்து தான், யார் இல்லைன்னா.
உன் பேர்ல இருக்கிறது நல்லதுதான்.
அதாவது இதே பத்திரத்தை தான் ரெண்டு பேர்ட்ட கொடுத்தேன். இப்ப பாத்தீங்கல்ல, எப்பவுமே எங்க வீடு இப்படிதான் இருக்கும் மக்களே. ஆனா இந்த உலகத்துல இவன மாதிரி ஒரு பையனை எங்கேயுமே பார்த்தது. இந்த மாதிரி ஒரு தம்பி உங்க வீட்டுல இருந்தா மட்டும் சொல்லுங்களேன், எது கொடுத்தாலும் அவனுக்கு அவனுக்குன்னு கேட்கறான்.
ஆமா இல்ல
வேணா, எனக்கு கோபம் வராது.
நாங்களும் கிளம்புறோம், பாய். அந்த ஹெட்போனை கொடுத்துட்டு போங்க.
சட்டு
டேய், அதை எதுக்குடா ஆட்டைய போடுற?
அட பிக்காளிப்பழ.
அப்படியா?
சரி,
ஆனா இது சார்ஜ் போட்டதுல எடுத்தியா இல்ல எதுல எடுத்த? சார்ஜ் தான் பைத்தியக்காரனாயே. ஆனா ஒண்ணுமா, இவன் கடைசி வரைக்கும் என் பொருளை தான் ஆட்டைய போடுவான்.
சரிம்மா, அம்மாக்கு பாய் சொல்லுமா. பைக்ல போவோம்.
ஏய்
உன்னை அரை மணி நேரம் கட்டி போட்டுறேன். பாய் சொல்லு அம்மாக்கு.
ஏய் கொன்று அம்மாட திருச்சிக்கு போனா.
உனக்கு ராஜா அம்மா பிடிக்குமா, அம்மா வன்சா அம்மா பிடிக்குமா? ரெண்டு பேரையும் பிடிக்குமா? அப்ப நீ ரிஜெக்ட் போ. சரி போயிட்டு வா. பாய் பாய் பாய்.
ராஜா பத்திரம் உடம்பு பாத்துக்க. பாய் அக்கா வரேன். டூ ஹவர்ஸ் பர்மிஷன் போட்டு வந்திருக்காரு. பாய். இந்த பாய் எப்பவுமே வீட்டுலதான் இருப்பாப்ல, வேலை வெட்டிக்கு போக மாட்டாப்ல.
முடியாது முடியாது முடியாது.
நாங்க நீங்க வரதான் இப்ப இந்த வீட்டுல இருக்கோம். நாங்க பிஸி, நாங்க ஊருக்கு போறோம்.
எங்க போவீங்க? புக்கனார் கோயில் சந்து, வீரகாளியம்மன் கோயில் சந்து.
இப்ப அங்கெல்லாம் போறது இல்லாம எல்லாம் வீடாகி போச்சு மக்கள் நிறைய.
ஐயன்
அதே அப்பா அந்த பக்கம் நீ வரவ பாக்கலையே, எதுவும் ஒரு ஷாப்பு வீடு கடை.
ஐம்பது பேர் வேலை பாக்குறாங்க, நீங்க மட்டும் தான் வீட்டுல கிடக்குறீங்க.
நாங்க வேலை பார்த்து முடிச்சுட்டோம். இனிமே வேலை பார்க்கறதுக்கு இனிமே என்ன இருக்கு? நாங்க வேலை பார்க்கறதுக்கு ஏற்கனவே வேலையில செஞ்சாட்டா நிறைய பேர் இருக்கு.
ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டீங்க. இருந்து கிளம்பும் போது ஏதோ எங்களால முடிஞ்ச சில பல திங்ஸ், அந்த வாளிகள், இந்த மாதிரி விஷயங்கள், சாப்பாடு விஷயங்களும் கூட சில பல ஐட்டங்கள் உள்ள இருக்கு. ஏதோ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு கருமை என் தம்பி பொண்டாட்டி ஒரு பை தான் கொடுக்குறா. மாவு இது என்னடி கோளாறு உண்டைக்குள்ளதா? என்ன மும்புடு தானா? மும்புட கொடுத்தா மும்புடு பேச்சு பேசுறீங்களா? ரெண்டு இருக்கு. இது என்ன? இது என்ன? ஆனம் கரியானமா? சரி, மாவு கரியானம் சோறு. ஆண்டவா, எம்புடு பேச்சு பேசுறா உங்க மருமகனே. ஓய் சோறுங்கிறா. நீங்க ஏதாவது கேக்குறீங்களா? இனிமே இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் நானு.
அடிக்கடி வந்தா மரியாதை இருக்காது,
அத்தா, இனிமே நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் தான்.
அடிக்கடி வந்தா மரியாதை இருக்காது. இனிமே சோத்துக்கு வந்துடாது.
அடச்சை, உங்க சரி சோத்துக்கு வரல, இந்த ஒரு தடவை மட்டும் தான் எடுத்துட்டு போறேன்.
சரி எடுத்துட்டு போங்க. எங்க பூரா அள்ளிட்டு போயிட்டீங்களே.
தம்பி. S S S பத்திரம்.
எனக்கு எங்க அக்காவுக்குமா
ஓ, உங்க அத்தா வாங்கி கொடுத்த வீட்டுல இருங்க, எதுக்கு அங்க வர்றீங்க?
ஏமா, அதாவது தாய் பிள்ளைங்க வந்து தாய்மார்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க சொத்தெல்லாம். இப்ப வந்து அதெல்லாம்
என் தாய் தானே பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து பாத்துருக்கேன்.
அதெல்லாம் அப்பமா. இப்ப வந்து அப்படி கிடையாது, எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க. இதை அம்மாமார்களுக்கு வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க.
நல்லபடியா வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ வந்து என்னதான் வந்து அதை நான் பத்திரத்தை வாங்கினாலும் எங்க அத்தா தோட்டத்துக்கு அப்புறம் தான் அது வந்து பத்திரம் பத்திரமா இருக்கு. அது வரைக்கும் எனக்கு பேப்பரா தான் தெரிஞ்சது. எனக்கு ஒரு பெரிய ஆசை, அவரை வந்து அட்லீஸ்ட் நான் திருச்சியில இருக்க வீட்டுக்காவது கூட்டிட்டு வரணும் அப்படின்னு. பட் எந்திரிச்சு நடக்கலாம் முடியாது. ஸோ அதனாலதான் வந்து எந்த இதுக்குமே இங்க வர முடியாது. நாங்க பாப்பாவோட காது குத்துமே அறந்தாங்கில பண்ணோம், தம்பிக்கு பண்றதுமே அறந்தாங்கில பண்ணுவோம், எல்லாமே அறந்தாங்கில பண்ணிடுவோம். இங்க எதுவும் பண்ண மாட்டோம். அதுக்கான ரீசன் அதுதான். அதனாலதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் யாரையும் இன்வைட் பண்ண முடியாது, aranthangi ரொம்ப தூரம் இல்லையா, அதனால. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷம். அத்தாவுக்குமே மனசுக்குள்ள இருக்கும். எப்பவுமே அப்பா வெளிப்படையா பேச மாட்டாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய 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 சந்தோஷங்களை வந்து எங்களுக்கு கொடுத்தவர், எல்லாத்தையும் கொடுத்தவர். அதனால சந்தோஷம் மட்டும் இல்ல, இப்போ வாழ்ற வாழ்க்கையவே கொடுத்ததே அவர் தான். ஸோ அதனால எனக்கு ஒரு பெரிய ஹாப்பி அவர்கிட்ட போயிட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு வந்தது. அண்ட் ரொம்ப thanks நான் யாருக்கும் சொல்றேன்னா, எனக்கு வீடு கொடுக்காதவங்களுக்கெல்லாம் thanks சொல்றேன்டா, வீடா நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் யாருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா, நார்மல் வீடியோ தான், வீடு கிடைக்கலன்னு போட்டேன். அவ்வளோ பேர் நீங்க சொந்த வீடு வாங்கணும்க்கா, சொந்த வீடு வாங்கணும். நிஜமா சொல்றேங்க, ஒரு துளி ஆசை கூட சென்னையில வீடு வாங்குற ஆசை கிடையாது, அது கனவும் கிடையாது. எனக்கு திருச்சி aranthangi இதை சுத்தி தான் நான் வாழணும்னு நினைப்பேன். பட் நமக்கு நடந்த அவமானம், நமக்கு கிடைச்ச அந்த ஒரு மாதிரி இரிட்டேஷன், நமக்கு அந்த வீடே கிடையாது வெளில போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இருக்கிற வீடும் நமக்கு வந்து இந்த மந்த்ல நம்ம காலி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு வெறியில வாங்கிட்டோம். சிங்கிள் பெட்ரூம் தான், நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டே தான். சின்ன வீடுங்க, ரொம்ப ரொம்ப சின்ன வீடு. அது எனக்கு போதும். அது வீடு கிடையாது, என்ன சொல்றது, எங்களுக்கு சொந்தக்காரவங்க கூட சென்னையில கிடையாது ஓப்பனா சொல்லணும்னா. ஆனா இன்னைக்கு நான் என் சொந்தக்காரவங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன், சென்னை வந்தா என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. சோ அந்த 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 வா அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வார்த்தை. நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்க கூடாது, நமக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்க கூடாது. நமக்கான வாழ்க்கையை, நமக்கான சொத்தை, நமக்கான ரிலேஷன்ஷிப்பை எல்லாத்தையும் நாமளே கிரியேட் பண்ணணும், நாமளே எல்லாத்துக்கும் முன்னாடி நிக்கணும். சோ அந்த மாதிரியான ஒரு ஹாப்பி தான் எனக்கு இந்த வீடும் கூட. ரொம்ப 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 சந்தோஷம் உங்க கூட ஷேர் பண்றது. வீடு வாங்கின விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். அது வீடு இப்பதான் நம்ம வந்து இனிமே நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணணும். அது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு சீக்கிரமா அந்த வீட்டுக்கு நாங்க எப்போ போறோம் அப்படிங்கறதையும் அப்டேட் பண்றேன் மக்களே. மறக்காம உங்க விஷஸோட அந்த karuppu roja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you so much.